தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்விஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை மூன்று ஐம்பத்தி ஒன்பது மணி வரையிலும் சஷ்டி, அதற்கு பின்பு சப்தமி. இன்றைய நட்சத்திரம் முழுவதும் சித்திரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் முழுவதும் பூரட்டாதி. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்து ஆறாம் இடத்தில் இருப்பதனால் தன லாபங்கள் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு லாபத்தை தரும். மனதிற்கு நல்ல ஒரு அமைதியான நாளாக இருக்கும். ஆரவாரம் இல்லாத இந்த நாளில் உங்களினுடைய கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் கூடிய ஆலய தரிசனமோ அல்லது மனதிற்கு பிடித்த நபரிடத்தில் நீங்கள் பேசுவது உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரும். இன்று ஒரு சிலருக்கு உறவினர்களின் வீட்டில் விருந்துண்ணுதல் மற்றும் முக்கியமான விழாக்களில் கலந்து கொள்ளுவது, நல்ல புதிய மனிதர்களை சந்திப்பது மனதிற்கு சந்தோஷத்தை தருவதாகவே இருக்கும். புத்துணர்ச்சி கூட்டக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. இன்று உங்கள் நண்பர்களிடத்தில் கடன் பெறுவதோ அல்லது கடன் கொடுப்பதையோ தவிர்க்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். புதிய வியாபார தொடக்கங்கள் மற்றும் பங்கு சந்தையின் முதலீடுகள் இதை அனைத்தும் உங்களுக்கு லாபத்தை தரும். பெற்றோர்களினுடைய ஆசீர்வாதங்கள் இன்று பரிபூரணமாக உண்டு. எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் உங்களுக்கு நிச்சயமாக இன்று வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளினுடைய படிப்பு விஷயத்தில் இருந்த குழப்ப நிலை மாறும். மனதிற்கு நல்ல ஒரு அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்களும் அதிகம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. புதிய வியாபார தொடக்கங்கள், பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசிக்காரர்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியும் நாளின் இறுதியில் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே செலவுகள் அதிகமாக இருக்கும். நண்பர்களுக்காக செலவு செய்வதோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்காக செலவு செய்வதோ மனதில் சின்ன சின்ன கஷ்டங்களை கொடுக்கும். கடகராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது உடல் ஆரோக்கியத்தில் பெண்களுக்கு குறிப்பாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். ராசிநாதன் சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்து கன்னிராசியில் இருப்பதனால் சின்ன சின்ன உடல் உபாதைகள், கர்ப்பிணி பெண்களுக்கு சின்ன உடல் உபாதைகள் இன்றைய நாளில் இருக்கலாம். தேவைப்பட்டால் மருத்துவரை சென்று பார்ப்பது நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. நீண்ட நாளாக வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒத்திப்போன விஷயங்கள், உங்களுக்கு வந்து சேராது என்று நினைத்த சில விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களை தேடி வரும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் பெறலாம். நீண்ட நாளாக அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் இன்று உங்களுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், பெரியவர்களுக்கு இருந்து வந்த மருத்துவ செலவுகளும் மாறும். இன்று வியாழக்கிழமை இந்த குரு வாரத்தில் தட்சிணாமூர்த்தியை வணங்கலாம். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய கேது மற்றும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்களை கொடுக்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய கடன் முயற்சிகள் எடுக்கும் பொழுது உங்களினுடைய நண்பர்களிடத்திலேயோ தெரிந்தவர்களிடத்திலேயோ கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. சிம்மராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் மனதில் நல்ல ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். பல நாட்களாகவே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் அல்லது புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு மனக்கசப்புகள் ஏற்படலாம். இன்று ஒரு புது நபர் மூலமாக உங்களினுடைய குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஓயும். கன்னிராசிக்காரர்கள் அலுவலக விஷயமாக வெளியூர் செல்லுவதோ அல்லது வெளிநாடு செல்லுவதோ அலைச்சல்கள் இருப்பதற்கோ இன்று வழி பிறக்கும். அலுவலகத்தில் இருந்து வந்த மந்த நிலைமை மாறி உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை இன்றைய நாளில் உங்கள் நண்பர்கள் மூலமாகவோ சகோதர சகோதரிகள் மூலமாகவோ கிடைக்கலாம். வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை இருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு புதிய வீடை வாங்குவோ அது வீடு சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் ஈடுபடவோ இன்று கிரக நிலைகள் சாதகமாகவே அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். பல நாட்களாக அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நண்பர்களிடையே இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள் மற்றும் நண்பர்களிடையே இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு இன்று எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பண விவகாரங்களிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மாறும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் உங்களுக்கு பலவிதமான மாற்றத்தை அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொடுக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது மற்றும் அதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து போகும்.
விருச்சிகராசி அன்பர்கள் தங்களினுடைய கணவன் மனைவி இடையே வாக்குவாதங்களோ சண்டைகளோ வந்தால் இன்று அமைதி காப்பது நல்லது. தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். ஒரு சில பிடிவாதங்கள், ஒரு சில மனதில் குழப்பங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கலாம். விட்டு கொடுத்து போவது நல்லது. தனுசு ராசிக்காரர்களுக்கு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் நண்பர்களினுடைய அறிவுரையை கேட்பது நல்லது. இன்று மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப குழப்பங்களுக்கு இன்று சண்டைக்கு பின் அமைதி ஏற்படும். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு மன க மன கிளேசங்களும் மனக்குழப்பங்களும் வந்து போகலாம். மகர ராசி அன்பர்கள் மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு பல நாட்களுக்கு பிறகு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல தீர்வை பார்க்கலாம். அலுவலகம் சார்ந்த பிரச்சனைகள், இதில் இருக்கக்கூடிய வழக்குகள், விசாரணைகள், இதில் சம்பந்தப்பட்டதிலையும் இன்று உங்களுக்கு சாதகமான முடிவுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் மற்றும் வீடு வாங்கக்கூடிய யோகங்கள், இது அனைத்தும் இன்றைய நாளில் உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றியை தரும். கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இன்று நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக இருந்தாலும் கூட கும்பராசி அன்பர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறும். வியாபாரம் மற்றும் அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புதிய கடன் முயற்சிகள், புதிய வியாபார முயற்சிகளுக்கு இன்று மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம், கவனம் தேவை. மீனராசி அன்பர்கள் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் திருமண விஷயங்களில் குழப்பங்கள் இருந்தது நீங்கும். காதலர்களுக்கிடையே சில மனக்கசப்புகளும் மனசஞ்சலங்களும் வந்திருக்கலாம். இன்று முக்கிய முடிவுகளை மாலை நேரத்தில் எடுப்பது நல்லது. மீனராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீர இன்று விநாயக பெருமான் அனுகிரகத்தை பெறலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமமாக இருப்பதனால் மாலை நேரத்தில் விநாயகர் கோவில் அபிஷேகம் மற்றும் விநாயகர் ஆலயத்தில் தீபம் ஏற்றுவது சிறப்பு. உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. இன்று நாள் முழுவதுமே இந்த மீனராசி அன்பர்களுக்கு வேலை பளு அதிகம் இருக்கக்கூடிய காரணத்தால் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். குருவாரத்தில் இன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றலாம். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.